ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. எல்லோரும் மழைக்கு சேஃபாக இருங்க. அப்புறம் என் முருகனுக்கு இன்றைக்கி சாமந்தி பூவால் அலங்காரம் பண்ணியிருந்தேன். என் முருகனுக்கு பாலும் செவ்வாழை பழம் தான் படையலாக வச்சுருந்தேன். இன்றைக்கும் ஆறு வெத்தலை வச்சு தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். விளக்கேற்றி முடித்ததும் என் முருகனுக்கு சாமந்தி பூவால் பூஜை பண்ணியிருந்தேன். சாமிக்கு பூஜை பண்ணும்போது என் மனசில் அவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு. நான் பூஜை பண்ணும்போது என் மனசில் போற்றி போற்றின்ற அந்த மந்திரத்தை தான் நான் வந்து பாடியிருந்தேன். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியப்பனே போற்றி, ஓ அரன்மகனே போற்றி, ஓ அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி என்று என் மனசில் நல்லா வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணியிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் முருகனை இன்றைக்கி நல்லபடியாக வேண்டி முடிச்சிட்டேன். நீங்கள் இந்த நாலாவது நாள் எப்படி கும்பிட்டீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.